ஆ வாங்கம்மா, நீங்க ஆ
அம்மா, நீங்கள் உங்களுடைய உரையை தொடங்கலாமா?
ஆபத்து என்ற நிலையிலே உங்களுக்கு தாங்கலாமா?
நன்றி அம்மா. மாத்தி யோசி குழுமத்தின் அனைத்து உறவுகளுக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய சூழ்நிலையில் பிறருக்கு உதவி செய்வது ஆபத்து என்ற தலைப்பில் பேச விளைகின்றேன். மீராமா சொன்னாங்க, நீங்க உதவி செய்யுங்க, அது ஆனந்தம் தான். எல்லா உதவியும் ஆனந்தம் கிடையாதே, எல்லா உதவியும் நமக்கு துன்பத்தையும் தருவது கிடையாது. ஏனென்றால் என்னுடைய சில விஷயங்களை மட்டும் உங்கள்கிட்ட நான் முன்வைக்கிறேன். ஆஹ் என்னுடைய நான் வந்து ஒரு சுய உதவிக்குழுல என்னுடைய எங்க எங்க தெருல இருக்கிறாங்க. அதுல வந்து பதினஞ்சு பேர் இருக்காங்க. பதினஞ்சு பேர்ல வந்து பதினாலு பேர் எல்லா மாதமும் கட்டிட்டே வந்துட்டாங்க. ஒருத்தங்க மட்டும் ரூபாய் கட்டாம போயிட்டாங்க, ஊரை விட்டே ஓடி போயிட்டாங்க. அந்த பதினாலு பேருக்கு தானே வேதனை. அப்ப இங்க வந்து மகிழ்ச்சியா ஆனந்தமா என்னன்னு சொல்லுங்க, ஆபத்தான்ட்டு. இது மாதிரி ஒரு ஐந்து குழுக்கள்ல நடைபெற்றது. பெரும்பாலான குழுக்கள் அந்த மாதிரி இருக்குது. உறவுகள் இருக்கும் பொழுது அவங்க வந்து சேர்ந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வாங்குவாங்க அப்படிங்கறத நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க போன் நம்பரை மாத்திடுறாங்க. அதனால ஆபத்து அப்படிங்கறதுதான் என்னுடைய கருத்து. இரண்டாவது, என்னுடைய நண்பர் வந்து வீடு கட்டினாங்க. அதுல நாலு லட்சம் வந்து எனக்கு அவசரமா தேவைன்னு சொல்லி வாங்கினாங்க. வாங்கி நாலு வருஷம் ஆச்சு. வட்டியும் கொடுக்கல, அசலும் கொடுக்கல. இது ஆனந்தமா ஆபத்தா? அந்த நேரம் ஆனந்தமா இருந்தது, என்னுடைய நண்பர் வீடு கட்டிட்டாங்க அப்படிங்கிற ஆனந்தம். ஆனா கொஞ்ச நாளைக்கு தானே, ஆனா தொடர்ந்து வருவது ஆபத்து தானே. நடுவரவர்களே குறிச்சுக்கோங்க. மூணாவது, ஒருவருக்கு உணவு கொடுத்து மகிழ்கின்ற நாமும் மகிழ்கின்றோம். ஆனா ஆசிரமத்தை ஒருவரை சேர்க்கலாம், எல்லாரையும் சேர்க்க முடியுமா? யோசிங்க. நாலாவது, ஒரு பெண்மணி பேருந்துல வந்தாங்க, ரொம்ப அவசரமா ஏறினாங்க. நான் போனை வீட்டுல வச்சுட்டேன், ரொம்ப அவசரமா பேசணும் அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நானும் சரி என்னுடைய அலைபேசியை கொடுத்தேன். பேசிட்டு அவங்க அதுக்கப்புறம் கொடுத்துட்டாங்க. பார்த்தா அன்னைக்கு இரவுல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் தொடர்ந்து அலைபேசிக்க ஒவ்வொரு நம்பரா எனக்கு வந்துட்டே இருக்குது. யாருன்னு பார்த்தா எனக்கே தெரியல. நீங்க தான் அன்னைக்கு பேசுனீங்க, நீங்க தான் அன்னைக்கு பேசுனீங்க அப்படிங்கிற இந்த நம்பர்ல இருந்தா போன் வந்துச்சு, இந்த நம்பர்ல இருந்தா போன் வந்துச்சு. திரும்ப திரும்ப எனக்கு அந்த தொல்லை வந்தது. இது ஆனந்தமா ஆபத்தா? கடைசியில் நான் அந்த அலைபேசி என்னையே மாற்ற வேண்டிய சூழ்நிலை வந்தது. அடுத்தது, என்னுடைய பெரியப்பாவுக்கு மூணு பசங்க, ஒரு பொண்ணு. மூத்த பையன் வந்து நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீடு கட்டினாங்க. அதுல வீடு கட்டிட்டு சுகமா இருந்தாங்க. ஆஹ் அந்த அண்ணன் வந்து வெளியூருக்கு போயிட்டாங்க. அடுத்த ரெண்டு அண்ணாவும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த அண்ணா பெரிய அண்ணாவை ஏமாத்தி அந்த வீட்டை வாங்கி வச்சாங்க. இது ஆனந்தமா ஆபத்தா? இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நமக்கு ஆபத்து தான் அதிகமா இருக்கு. மீராமா சொன்னாங்க, அது இப்படி வரும் அப்படி வரும்னு யோசிக்காதீங்கிறாங்க. யோசிக்கவே விடலையே, ஆபத்து தானே தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. ரத்த என்னோட அக்கா பொண்ணு ஒரு ட்ரெஸ் வச்சிருக்காங்க. அவங்க ரத்த தானம் கொடுத்தாங்க. அவசரத்துக்கு எனக்கு குழந்தை பேரு, அதனால ரத்தம் வேணும்னு கேட்டாங்க. சரின்னு ஒருத்தவங்களை வச்சு கொடுத்தாங்க. கொடுக்கும்போது அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஒரு ஆறு வருஷம் கழிச்சு அவங்களுக்கு ஒரு நோய் டிபி வந்துச்சு. நீ அன்னைக்கு ரத்தம் கொடுத்தில்ல, அதனாலதான் எனக்கு வந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பேச்சு. இப்போ ரத்த தானம் கொடுத்தது ஆனந்தமா ஆபத்தா? அடுத்ததாக, உதவியை செஞ்சுட்டு விளம்பரம் செய்யக்கூடாது. விளம்பரம் இன்றி நாம யார்ட்டமோ நான் செஞ்சேன்னு சொல்லக்கூடாது. செய்வது உதவிதான். ஆஹ் ஒரு ரத்தன் டாட்டா உதவுறாரு, ஒரு மகேந்திரா உதவுறாரு, ஆனா எத்தனையோ அதானிகள் ஏமாற்றுறாங்க. அதனால பல மக்களுக்கும் ஜிஎஸ்டி அப்படிங்கிற வடிவில நம்ம ஆபத்து வர்றதை பாக்குறோம். அதே மாதிரி என்னுடைய தோழி பத்து பேருக்கு வந்து உதவி செஞ்சாங்க. ஃபீஸ் கட்டி கல்லூரியில படிக்க வச்சாங்க. அந்த பிள்ளைங்க வீட்டுல வந்து ரொம்ப ஏழை ஏழை அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு அவங்களும் அஞ்சு ஆண்டு ரெண்டு ரெண்டு பேருக்காக உதவி செஞ்சுட்டே வந்தாங்க. உதவி செய்யும் போது கடைசியில அவங்க வீட்டுல ஒரு போக வேண்டிய சூழல் வரும்போது பார்த்தா அவங்க வீட்டுல ரொம்ப பெரிய பணக்காரங்க. அப்ப அந்த பொண்ணுக்கு வந்து வீட்டுல திட்டுறாங்க, நீ தயவுதாட்சியம் இல்லாம செஞ்ச, நீ நல்ல இடத்துல செஞ்ச, இப்ப உன்னோட இத்தனை ரூபாய் வந்து பாழாதானே போச்சு, வீணாதானே போச்சு, இதை ஏதாவது முதலீடு பண்ணியிருந்தா கூட நல்லது தானே அப்படின்னு இன்னைக்கும் அவங்க வீட்டுல திட்டதான் செய்யறாங்க. அப்புறம் மீரா சொன்னாங்க, ஆறுதல் சொல்லுங்க, நம்ம அடுத்த வீட்டுல வந்து பெரியவங்களுக்கு ஆறுதல் சொல்லலாம், எத்தனை நாளைக்கு கேட்பாங்க, அவங்க மகனோ மருமகளோ பேரா பேத்தியா சொல்லுவாங்க, நீங்க யார் எங்க வீட்டுக்கு வர, இதுதான் எங்க வீட்டுல எங்க சித்தி வீட்டுல நடந்தது. இது நிதர்சனமான உண்மை, நம்ம கண்கூடா பார்க்கக்கூடிய ஒண்ணு. கடைசி அந்த உறவு விரிசல் வருது. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல சில கருத்துக்களை தான் உங்க முன்னாடி சொல்றேன். உதவுங்கள், ஆனந்தம், அது நமக்கு மட்டுமே. ஆனால் உதவி செய்வது நமக்கு ஆபத்து, நமக்கு மட்டுமல்ல, நம்மை சார்ந்த பலருக்கும் நம் குடும்பத்தாருக்கும் அடுத்த சந்ததியினருக்கும் கூட துன்பம் வரத்தான் நேரிட்டது. அதாவது நீங்க நான் அது பிளாஸ்டிக் அது போட வேண்டாம்னு சொல்றாங்க, அந்த நேரத்துல வந்து கேட்கும்போது நம்ம மனசு இழகுது.
அம்மா, நேர மேலாண்மை பாருங்கம்மா, நேரம் கொஞ்சம் கடந்து போகுது.
ஆஹ் சரிங்க சரிங்க, நன்றி ஐயா, வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி நன்றி நன்றிகளம்மா. உண்மையிலே பட்டிமன்றத்துல வாதுற மாதிரி கோர்ட்ல வாதுற மாதிரி நீங்க உங்களுடைய வாதங்கள் எல்லாம் இருந்தது. ரத்தன் டாடா உதவி செய்தார் ஓகே, ஆனா எத்தனை அதானிகள் ஏமாற்றப்பட்டார்கள் என்று சொல்லி ஒரு உலகம் தழுவிய ஒரு குற்றச்சாட்டை வைத்தது மிக சிறப்பான வாதம். நிச்சயமாக ஆபத்து என்ற அணி மிக ஆழமாக தன்னுடைய வாதத்தை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.